ஏய் சக்தி, அண்ணா, அன்னை ஆதிபராசக்தியை நான் நேரடியாக காண போனே அம்பிகையே.
ஆ. ஈஸ்வரியே எம்மை ஆள வந்து கோவில் கொண்ட குங்குமக்காரி. அம்பிகையே ஈஸ்வரியே எம்மை ஆள வந்து கோவில் கொண்ட குங்குமக்காரி. பூங்காரியே வேப்பிலக்காரி. பூங்காரியே வேப்பிலக்காரி. உருட்டையிலே பகலிருக்கும் முத்துமாரி.
அம்மா, தாயே, வந்திருக்கிறீர்களா அம்மா? அந்த பைரவனுக்கு சிறைப்பட்டுக் கொண்டிருந்தீர்கள். உங்களை சிறைமீட்டு கொண்டு வந்தோம். மகிழ்ச்சி தானே தாயே? சந்தோஷம் தானே?
மகனே, பெரும் மகிழ்ச்சி அடைந்தேன். அது மட்டும் கிடையாது, அவரிடத்திலே நான் அடிமைப்பட்டு சிக்கி தவித்துக் கொண்டிருந்தேன்.
ஆமா.
அவரிடத்திலிருந்து என்னை சிறை மீட்டீர்.
ஆம்.
ஆகையால் நீங்கள் கேட்கக்கூடிய வரங்களை எல்லாம் வாரி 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 கொடுப்பதாக வந்திருக்கிறேன்.
உங்களை ஈசனை இடமானதை விட்டு வரம் வாங்க வரீங்க. இப்பொழுதே வரத்தை வாங்கி விடுகிறோம் நாங்கள் இருவரும். தாயே, நாங்கள் அண்ணன் தம்பி இருவர் வாழ வேண்டும் என்றால் எங்களுக்கு சாகாத வரம் வேண்டும் தாயே.
என்ன சாகாவரமா? அடே முட்டாள், இந்த புவியிலே பிறந்து விட்டாய். பிறப்பென்பது ஒரு நாள், இறப்பென்பது ஒரு நாள். ஆகையால் அந்த சாகா வரத்தை உனக்கு தர முடியாது. வேறு ஏதாவது வரத்தை கேள், உனக்கு நான் கொடுக்கிறேன்.
அப்படியா? ஆகட்டும் தாயே. அது மட்டுமல்ல, அதாவது நான்கு வேதம் என்று சொல்வார்கள். நான்காவது வேதம் அதர்வண வேதம். அந்த வேதத்துக்கு சொந்தம் 7.5 கோடி மந்திரங்கள். அந்த மந்திர தந்திர இந்திர ஜாலம் எங்கள் இருவருக்கும் தேவை.
அப்படியா?
ஆமா.
அப்பேற்பட்ட வரத்தை தானே தர வேண்டும்.
ஆ
நான் கேட்கக்கூடிய நேரத்திலே ஆடு மாடு கோழி பன்றி என சொல்லக்கூடிய அனைத்து பலிகளையும் கொடுத்தாய்.
ஆமாம்மா.
ஆகையால் நீ கேட்கக்கூடிய அந்த வரத்தை, அனைத்து வித்தைகளையும் கற்கக்கூடிய வரத்தை இப்போதே தருகிறேன், பெற்றுக்கொள். ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி.
அம்மா, அது மட்டும் கிடையாது, என் அண்ணன் உயிரானது தன்னுடைய சக்தி கலசம் கும்ப கலசத்தில் அந்த உயிர் இருக்க வேண்டும். அதற்கு காவலாக நீங்களே இருக்க வேண்டும்.
என்ன உன் அண்ணனாகப்பட்டவனின் உயிராகப்பட்டது எனது தெய்வீக கலசத்தில் இருக்க வேண்டும், அவ்வளவுதானே.
ஆ
நீ கேட்கக்கூடிய வரத்தை இப்போதே தருகிறேன், பெற்றுக்கொள். ஓம் சக்தி, ஓம் சக்தி.
அது மட்டும் இந்த தாய் உனக்கு ஒரே ஒரு வர வேண்டும்.
என்ன வரம்?
என்ன தெரியுமா? இந்த ஈரேழு 14 உலகத்திலும் எந்த ஒரு ஆடவராலும் எனக்கு அருகில் வரவே கூடாது.
என்ன, எந்த ஒரு ஆடவராலும் வரக்கூடாதா?
ஆ
நான் பெண் என்பதை மறந்து விட்டாயா?
அம்மா, பெண்களை பற்றி கவலை கிடையாது. ஏன் தெரியுமா? நின்ற இடத்திலே சிறையோடு கெட்ட சிரிக்கீர்கள். பெண்களை பற்றி எனக்கு கவலை கிடையாது. ஆண்களா என் உயிருக்கு ஆபத்து வரவே கூடாது.
என்ன, ஆண்களால் உனக்கு எந்த ஒரு அழிவும் நேரக்கூடாது.
ஆ
எந்த ஒரு ஆண் வர்க்கத்தினாலும் உனக்கு அழிவே நேரக்கூடாது என்ற வரத்தை என்னிடத்திலே கேட்கிறாயா?
ஆமா ஆமா ஆகட்டும் அம்மா, சென்று வாருங்கள்.
உனக்கு அந்த வரத்தை தானே இதோ தருகிறேன், பெற்றுக்கொள். ஓம் சக்தி, ஓம் சக்தி. ஆகட்டும்.
அம்மா, தாயே, வாருங்கள்.
எதற்கு முன்னே விட்டு பின்னே அழைக்கிறாய்?
முன்னே விட்டு பின்னே காரணம் தெரியுமா? மறந்து தந்திருக்கிறேன். ஆனால் இருந்தாலும் உன் பிள்ளைகள் இந்த கண்டன் காலக்கோரன் இந்த உலகத்தை நிலைத்து வாழ வேண்டும் என்றால் தங்கள் கருத்தில் பெருத்தாயே.
வாழணும்.
என் கரத்தில் இருப்பது என்னவென்று கேட்கிறாயா? ஆக்கல் படைத்தல் அழித்தல் என்று சொல்லக்கூடிய சூலாயுதம்,
இச்சா சக்தி,
நானாசக்தி, கிரியாசக்தி என்று மூன்று சக்திகளும் ஒன்றாக இருக்கக்கூடிய அந்த திரிசூலம்.
சக்தி, அந்த திரிசூலத்தை எனக்கு பரிசாக தருவன் தாய்.
ஆமாம் தாயே.
என்ன, இந்த திரிசூலத்தை உனக்கு தர வேண்டுமா? இந்த திரிசூலத்தை வைத்து நீ என்ன செய்ய போகிறாய்?
அதர்மத்தை அழித்து தர்மத்தை நிலைநாட்ட வேண்டும் என்று பார்க்கின்றோம்.
அப்படியா? நான் செய்யக்கூடிய தொழில் நீ செய்ய போகிறாயா?
உண்மையாக
ஆகட்டும், பெற்றுக்கொள்.
ஒண்ணு ஒன்னா கேள்றா தம்பி.
சென்று வாருங்கள்.
ஆகட்டும்.
அம்மா தாயே வாருங்கள். தங்கள் கழுத்தில் இருப்பது தாயே
மலர் மாலை, வெற்றி மாலை.
வெற்றி மாலை.
வெற்றி இருக்கக்கூடிய இடத்தில் எல்லாம் இந்த மாலை, சென்ற இடமெல்லாம் வெற்றி. அப்பேற்பட்ட மாலை, அப்பேற்பட்ட மாலை உனக்கு வேண்டுமா?
வெற்றி மாலை சென்ற இடமெல்லாம் வெற்றி கிடைக்க வேண்டும்.
ஆமா, வெற்றி.
அந்த வெற்றி மாலை எனக்கு நீ பரிசாக தர வேண்டும் தாய்.
அப்படி என்றால் நீ சென்ற இடமெல்லாம் வெற்றியாக அமைய வேண்டுமா? இதோ தருகிறேன், பெற்றுக்கொள். மகனே, நீ சென்ற இடமெல்லாம் வெற்றியாக அமையட்டும்.
தாய் சென்று வாருங்கள், சென்று வாருங்கள்.
ஆகட்டும்.
அம்மா தாய் சோதித்து அழைக்கிறேன் என்று மனவருத்தம் தேவை கிடையாது.
அப்படியா?
தங்கள் உடம்பெல்லாம் பச்சை பசுமைக்கு காரணம்.
தங்கள் உடம்பிலேயே பத்து பசுவென்று இருக்கிறது, அது என்னவென்று கேட்கிறாயா?
ஆமா,
அது என்ன தெரியுமா? வினைகளை தீர்க்கக்கூடிய வேம்பாலை.
வேம்பாலை
ஆமா, இந்த வேம்பாலை இருக்கக்கூடிய இடத்திலெல்லாம் வினைகளே கிடையாது. இந்த வேம்புக்கு மிஞ்சிய மருந்தும் கிடையாது, இந்த வேம்புக்கு மிஞ்சிய விருந்தும் கிடையாது.
வேப்பலை குழந்தை அம்மாவின் மருந்து.
ஆமா,
அப்படிப்பட்ட நிகழ்ப்பு எனக்கு நீ பரிசாக தரணும் தாய்.
அப்படியா? இதோ தருகிறேன், பெற்றுக்கொள்.
கூட போய் வாங்க.
நீ கேட்டவாறு இந்த வேம்பாலை தண்ணீரையும் பெற்றுக்கொள்.
ஆகட்டும்மா, சென்று வாருங்கள். ஏன்னா
கொண்டு வாடா தம்பி.
கேட்ட வரத்தை வாங்கிவிட்டோம்.
ஆனால் தம்பி, வரத்தை வாங்கினோம் அல்லவா?
ஆமா.
நாம் இட்ட சபதம் நிறைவேறவில்லையடா. அம்மா இருக்கிற எங்களிடம் உண்டு.
ஆ. ஓகேம்மா.
இதோ வந்துட்டேன், நேத்தே வந்துட்டேங்க.
நேற்று வந்தியா?
ஆ.
இப்பொழுது வாடா.
பாருங்க பாருங்க.
அற்புதமான காட்சி, அற்புதமான காட்சிங்க.
எப்படியா?
ஐயோ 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 ஐயோ, கருப்பு சாமி வீதி உலா வர்ற மாதிரி இருக்குதுங்க
எப்படி இருக்கின்றது?
ஏய், கருப்பு சாமியோட வேப்ப போகுது.
ஐயா. அது மாதிரி இருக்குதுன்னு சொல்ல வரேன். அடாடா, அச்சி, அடாடா, அம்மனே புடிங்கன்னு வந்துட்டுக்கிறேன்.
சாபாஷ். ஏண்டா தம்பி, அம்மனை சிறை மீட்டு வாங்க வேண்டிய வரத்தை அனைத்து வாங்கிவிட்டோம்.
என்ன வேண்டாம்? ஆ. சரி.
அம்மனுக்கு இந்த பொருட்களையும் வாங்கிவிட்டோம்.
ஆமா.
இருந்தாலும் நம் எதிரியாகிய முருகனை கொல்வதற்கு வழி இல்லாமல் போய்விட்டது.
ஆமா. ஆனா கவலை வேண்டாம்.
ஏன்?
நாம் தாய் மாமன் யார்?
யாரு?
நாம் தாய் மாமன் முருகன்.
ஆமா.
அந்த முருகனுக்கு அம்மன் யார்?
முருகனுக்கு அம்மா இவங்க தான்.
சக்தி.
ஆமா.
வரத்தை பெற்றுவிட்டோம்.
ஆமா.
சும்மா விடலாமா?
விடக்கூடாது.
இவன் அடித்தார், உதைத்தார். அந்த முருகன்
அம்மாவா அடிக்கிறான்னு சொல்லிட்டு முருகன் ஓடி வருவானா?
நான் பார்த்துக் கொள்கிறேன்.
விடாதே அவனை.
ஆமா.